தோற்கடிச்சதோ, இன்று இருக்கக்கூடிய இந்த சிந்தனைவாதிகள், அறிவாளிகள் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருடைய சிந்தனையை விட குர்ஆன் வந்து உயர்ந்தது, குர்ஆன் சொல்லக்கூடிய தீன் வந்து ரொம்ப மேலானது அப்படின்னு சொல்லி அது ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லி அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சேலஞ்ச் பண்றாங்க. அது எப்போ அந்த அற்புதம் வந்து நிறைவேறும் அப்படின்னா அதை நாம நடைமுறைப்படுத்தி காட்டணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த தீன் இருக்குல்ல, குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு முன்மாதிரி உலகம் இருக்குல்ல, குர்ஆன் சொல்ற மாதிரி ஒரு நடந்தா அந்த ஊர் எப்படி இருக்கும், குர்ஆன் சொல்லாம மனித கற்பனையில தோன்ற ஒரு ஊர் இருந்தா எப்படி இருக்கும், இது ரெண்டும் போட்டிக்கு கொண்டு வரணும். அப்ப இன்னைக்கு கூட என்ன சொல்றாங்க, இந்த மைக்கேல் ஹார்ட்டுங்கிறவர் என்ன சொல்றாரு, சிறந்த ஊர் வந்து எதுன்னு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தி காமிச்ச அந்த ஊர் தான். இன்னைக்கு வந்து மகாத்மா காந்தி வந்து என்ன பண்றாரு, சான்று கொடுக்கிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த ஊர் தான், உமருடைய ஊர் தான். ஸோ இதுதான் அற்புதம் ஜெயிக்கிறது. அப்ப குர்ஆன் மூலம் தான் அந்த ஊர்கள் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த அற்புதம் வந்து இதுதான். ஸோ மூசா நபிக்கு பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கொடுக்கப்படுது இல்ல கைத்தடி, அதுதான் அற்புதம். அப்ப ரசூல் கொண்டு வர்ற, ரசூல் வாழ்க்கையில நிறைய அற்புதம் நடந்தாலும் ரசூல் எதை அற்புதம்னு சொல்லி இன்ட்ரடக்ஷன் பண்றாரோ அதுதான் ஒரிஜினல் அபிஷியலான அற்புதம். மூசா நபிக்கு கைத்தடி, சாலி நபிக்கு ஒட்டகம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன். அது மாதிரி ஒவ்வொரு இறை தூதர்களுக்கும் ஒவ்வொன்று இருக்கும். இது ஒரு முக்கியமான வித்தியாசம். அதே மாதிரி ஹெட் குவார்டர்ஸ்க்கு தான் ரசூல் வருவார், சைட்ல இருக்கிற ஊருக்கு வரமாட்டாரு. அதை பார்த்தீங்கன்னா 28:59 அல்லாஹ் சொல்றான், தம் வசனங்களை அவர்களுக்கு ஓதி காண்பிக்கும் தூதர் ஒருவரை அவர்களுடைய தலைநகருக்கு அனுப்பி வைக்காத வரையில் எந்த ஊர்களையும் உம்முடைய இறைவன் அழிப்பவனாக இல்லை. தலைநகருக்கு ரசூல்களை வந்து அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப ரசூல் வந்தார்னா ஹெட் குவார்டர்ஸ்க்கு வருவாரு. இது ஒரு முக்கியமான ரசூலை பத்தியான ஒரு டீட்டெயில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரசூல் வந்து அந்த மக்கள் பேசுற மொழியில தான் பேசுவார், வேற மொழியில வந்து பேச மாட்டார். எந்த ஒரு ரசூலையும் அவர் தமது சமுதாயத்திற்கு விளக்கி கூறுவதற்காக அந்த சமுதாயம் பேசும் மொழியிலேயே அனுப்பினோம். 14வது அத்தியாயத்துல 4வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான நமக்கு ஒரு ரிலீஃப் இருக்கு. நாம அரபி மொழி பேசாதனால நாளைக்கு வந்து அல்லாஹ்வுடைய அஸாபு இந்த பூமியில இறங்குதுன்னு வச்சுங்க, நமக்கு வந்து பாதிப்பு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வந்து நாம வந்து கேலி கூத்தாவும் எடுத்துக்காம நம்ம விட்டதன் காரணமாக நம்ம எல்லாரும் முஸ்லிம்கள் தான் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாரும் சமமான குற்றவாளிகள் இருந்தாலும் அரபுகள் கூடுதல் குற்றவாளிகள். ஏன்னா எந்த ஒரு அதிகமான முயற்சி இல்லாமல் அவங்களுக்கு குர்ஆனு டிஃபால்ட்டாவே புரியும். பிறவிலே அவங்களுக்கு வந்து குர்ஆன் வந்து புரியும். கிராமத்துல ஒரு ஆடு மேய்க்கிற அரபி கூட என்ன புரியும், குர்ஆனுடைய அந்த அசல் மீனிங் புரியும். நமக்கு பொறுத்த வரைக்கும் சிரமப்பட வேண்டியது இருக்கு. மொழிபெயர்ப்புகள்ல வந்து பலவிதமான வார்த்தைகள்ல வந்து மாத்தி விட்டுறாங்க, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த மொழிபெயர்ப்பாளர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் எழுதுறாரு.
அப்போ அதுல வந்து நிறைய வந்து நமக்கு வந்து அந்த கருத்துக்கள் வந்து சரியா முழுசா நம்மளால உள்வாங்க முடியல. ஸோ அதனால நமக்கு வந்து ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் கூட என்ன சொல்றாங்க, அரபுகளுக்கு கேடுதாங்கிறாங்க. ஏன்னா முஸ்லிம்களுக்கு கேடுன்னு நல்லா சொல்லாம ரசூல்லா சொல்லாம அரபுகளுக்கு கேடுங்கிறாங்க. ஏன்னா அரபியில குரான் இருக்கிறதுனால அரபுகளுக்கு கேடு. அப்ப அரபிகள் சவுதி அரேபியா வந்து ஏன் நம்ம குற்றம் அதிகமா சொல்றோம் அப்படின்னா அதுவும் இதுதான் காரணம். ஏன்னா குரான் அவங்களுடைய தாய்மொழியில அருளப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து இவர்கள் மீது கடமை அந்த குரானை நடைமுறைப்படுத்தி ஒரு முன்மாதிரியா ஒரு நபிசுல்லாசலம் உருவாக்கிட்டு போன அந்த சமுதாயத்தை இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டா காட்ட வேண்டியது இவங்க மீது கடமை. அந்த கடமையை இவங்க தவறாங்க, மேற்கத்திய கலாச்சாரத்தை இவங்க அடாப்ட் பண்றாங்க. அப்படிங்கிற வகையில இவங்க முதல் குற்றவாளியா வர்றாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து மற்ற முஸ்லிம் நாடுகளை டார்கெட் பண்ணாம அதிகமா யாரை வந்து சொல்றோம், அரபு நாடு வந்து சொல்றோம். அரபு நாடு குற்றம் பண்ணுது, தப்பு பண்ணுது. ஏன்னா நம்ம கிப்லா யாரு? நமக்கு வந்து கிப்லா வந்து துருக்கியோ இல்ல வேற வந்து கசகஸ்தானோ துருக்கிஸ்தானோ இவங்கெல்லாம் கிடையாது. நம்ம கிப்லா வந்து சவுதி அரேபியா. ஸோ கிப்லா ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா இந்த உம்மத்தின் மேல வரக்கூடிய வேதனைக்கு ஒரு காரணமா அந்த செயலே ஆயிரும் அப்படின்னு சொல்லி அதனால வந்து நம்ம வந்து கண்டிக்கிறோம். நபிக்கு ரசூலுக்கு இன்னொரு முக்கியமான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, நபி வந்து அசிஸ்டண்டா கூட இருப்பார். உதாரணத்துக்கு ஒரு மன்னர் இருக்கார் ஒரு ஊருக்குள்ள, அந்த மன்னருடைய அமைச்சரவையில யார் இருக்கலாம்? நபி இருக்கலாம். ஆனா ரசூல் அரசியலுக்கு வந்தார்னா எப்படி இருப்பாரு? மன்னரா தான் இருப்பார். சைட்ல அவர் உட்கார மாட்டார். ரசூல் வந்து அசிஸ்டண்டா ஒரு காலத்துல இருக்க மாட்டார், லீடரா மட்டும்தான் இருப்பார். ஸோ எந்த ரசூல் வந்தாலும் அவர் லீடர் பொசிஷனுக்கு தான் வருவார். அவருக்கு வந்து நம்பர் 2 அவர் போகவே மாட்டார். ஃபிரௌன்ட்ட போய் நீ அல்லாஹ்வுடைய வேதத்தின்படி ஆட்சி செய்யலாம் அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா ரசூல் போயிட்டாருன்னா ரசூல் கையில பவர் கொடுத்துடணும். பனி இஸ்ராயல்களை நீ மேய்க்கிற, நீ மேய்க்காத நான் என்கிட்ட கொடுத்துருன்ற. அவர் என்ன சொல்றாரு? பனி இஸ்ராயல்களை நீ வேலை வாங்கிட்டு இருக்க, உன் கையில இருந்து அந்த பவர் போச்சு, என் கையில பவரை கொடுங்கிற. பனி இஸ்ராயல்கள் தூக்கி அப்படியே என் கீழே கொடு, என் நிர்வாகத்துக்கு கீழே கொடு, நான் நிர்வகிக்கிறேன் அவங்களங்கிற. ஸோ ரசூல் பொறுத்த வரைக்கும் நம்பர் 2 அவர் வரவே மாட்டார். அதனால தான் ரசூல்மார்கள் மேல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வைக்கப்படுற முதல் விமர்சனமே என்ன? முதல் விமர்சனமே என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய ஆட்சியை பிரச்சாரமே பண்ணல. அதனாலதான் மக்கால பிரச்சாரம் பண்ணல. அபூஜஹில்கிட்ட போய் நான் ஒரு அருமையான ஒரு ப்ரப்போசல் கொண்டு வந்திருக்கேன், இதன்படி நீ ஆட்சி செய்யணும் அவர் சொல்லவே இல்லை. அபிசீனியா மன்னருக்கு போய் நீங்க செய்யுங்கன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா இவர் தான் செய்யணும். இவர் ஏன் அபிசீனியாவுக்கு லெட்டர் போடலன்னா, இவர் அவர்கிட்ட போய் இவர் சொல்லக்கூடாது, இவர் செஞ்சு காட்டணும். ரசூலை வந்து அல்லாஹ் ஏன் அனுப்புறேன்னா செஞ்சு இவர் காட்டணுங்கிறான். ரசூல் முன்மாதிரி, முன்மாதிரி அதானே.
தொழுகை வந்து இவர் ஏவ மாட்டார், செய்வார். நோன்பு இவர் ஏவ மாட்டார், செய்வார். ஜக்காத் இவர் ஏவ மாட்டார், செய்வார். ஹஜ்ஜு இவர் ஏவ மாட்டார், செய்வார். சோ அரசாங்கம் அரசியல் இவர் கொண்டு வந்தாருன்னா என்ன பண்ணுவாரு? செஞ்சுதான் காமிப்பாரு, சொல்ல மாட்டார். சோ இதனால வந்து ஜென்ரலா ரசூல்லா மேல என்ன குற்றச்சாட்டு குரான்ல நிறைய இடத்துல வருது, என்ன குற்றச்சாட்டு வைக்கப்படுது அப்படின்னா, இவர் வந்து பதவிக்காக ஆசைப்படுறாரு, அதாவது லீடர்ஷிப்புக்கு இவர் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி 23வது அத்தியாயத்துல 24வது வசனத்துல குரான்ல வருது. அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, காஃபிர்கள் வந்து சொல்றாங்க, இவர் உங்களை போன்ற ஒரு மனிதர் தவிர வேறு இல்லை, உங்களை விட சிறப்பை இவர் விரும்புகிறார். பாரு, ஒரு மனுஷனா இருந்துகிட்டு ஒரு லீடர்ஷிப் இவர் கேட்கிறாரு, உங்களை விட அவர் லீடர் ஆகிறதுக்கு ஆசைப்படுறாரு. அதுக்கு ஒரு பொய்யா என்ன சொல்றாரு, அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து நான் ரசூலா வந்திருக்கேன், அதனால என்னை லீடர் ஆக்குங்கன்னு சொல்லி இவர் வந்து நம்மகிட்ட டிராமா போடுறாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. அப்போதான் ரசூல்லா வந்து கிளாரிஃபை பண்றாங்க, எப்ப நான் லீடர் கிடையாது, இங்க இஸ்லாத்துக்கு லீடர் நான் கிடையாது, நானே வந்து அடிமை தான். அதுதான் சொல்றாங்க, உங்களோட பெரிய அடிமை நானுங்கிறேன், எனக்கும் கட்டுப்படுபவர்களில் முதலாமனவனாக இருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மொத அடிமையே நான் தாண்டா, உங்களெல்லாம் அடிமையாக்கி உங்களை மேல நான் சவாரி பண்றதுக்கு வரல, எனக்கு மேல ஒருத்தன் இருக்கான், அவன் மட்டும்தான் மன்னனு, எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவான், நானே அடிமை தான் அப்படின்னு சொல்லி ரசூலா நிறைய இடத்துல கிளியர் பண்றாங்க. குரான்ல இன்னொரு இடத்துல கூட வரும்ல, நான் வந்து ஒரு நபியையும் ஒரு ரசூலையும் ஒரு ரசூலை அனுப்பி அவருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்ததுக்கு அப்புறம் அல்லாவுக்கு அடிமை ஆகாம எனக்கு அடிமை ஆயிருங்கன்னு சொல்லி இந்த நபி வந்து பிரச்சாரம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி குரான்ல வரும். ஸோ அதுவும் வந்து அந்த இடத்துல கூட அல்லாவும் அதான் கேட்கறாங்க. இப்ப எதுக்காக அப்படி இதெல்லாம் ஏன் கேட்கறாங்கன்னா, நபிசுல்லாஸ்லம் வந்து பதவி வந்து விட்டு தர முடியாது. ஏன்னா இவர்னால நம்பர் 2 இருக்க முடியாது. நபிசுல்லாஸ்லம யார் தேர்ந்தெடுத்த ஆட்சியாளரா? யாருமே தேர்ந்தெடுக்கல, அது வானத்திலிருந்து வந்த அப்பாயின்மெண்ட். அப்ப அதுல வந்து ரசூல்லாவுக்கு வந்து இப்ப அப்ப பிரச்சனையே என்ன, மதீனால என்ன முனாஃபிக்கள் வச்சது பிரச்சனையே என்ன, அப்துல்லா இப்னு யாரு அந்த முனாஃபிகளுடைய தலைவன் உபை பின் அப்துல்லா பின் உபை, அந்த உபை பின் சலூலுங்கிறவன் வந்து லீடரா அவன் ஆயிட்டான். லீடரா அவன் ஆயிட்டான். அவனுக்கு பிரச்சனை என்னன்னா, அவனுடைய அந்த பதவி, அவனுடைய அந்த மன்னர் போஸ்டிங்கு பறி போயிருச்சு. நபிசுல்லாஸ்லம் வந்த உடனே மதீனாவாசிகள் எல்லாம் என்ன பண்ணாங்க, அப்துல்லா பின் உபையை வந்து தூக்கிட்டு அந்த இடத்துல நபிசுல்லாஸ்லமா உட்கார வச்சிருந்தாங்க. இங்க நபிசுல்லாஸ்லம் லீடர்ஷிப் தேவையில்லை அப்படின்னா என்ன ஆயிருக்கும், விட்டு கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா நபிசுல்லாஸ்லமுடைய உயர்ந்த குணத்தின் அடிப்படையில என்ன பண்ணிருப்பாங்க, பதவி ஒரு அற்பமானதா இருந்திருந்தா, ஏன்னா இவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த பொறுப்பா இல்லாம பதவிங்கிறது ஒரு அலங்காரமாகவும் வெறும் ஒரு சுகம் அனுபவிக்கிற இன்னைக்கு நம்ம நம்மளுடைய ஆட்சியாளர்கள் நினைக்கிற மாதிரி சுகம் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயமா அது இருந்திருந்தனா என்ன ஆயிருக்கும்? விட்டு கொடுத்துருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலக வாழ்க்கைக்கா போட்டி போடுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அது ஒரு பொறுப்பு, ரசூலுக்கு ஒரு பொறுப்பு, அதை நடைமுறைப்படுத்தி இந்த உலகத்துக்கு முன்மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். ரசூல் எப்பயுமே நம்பர் 2வா இருக்க மாட்டாரு. அவர் வந்தார்னா நம்பர் 1 பொசிஷன்ல மட்டும்தான் இருப்பார். அதே மாதிரி நபிமார்களை நீங்க எதிர்க்கலாம், ஏத்துக்காம கூட போகலாம், நீங்க வந்து அவரு வந்து கல்லால கூட நீங்க அடிக்கலாம், வானத்திலிருந்து வேதனையெல்லாம் வராது. ஆனா ரசூலை எதிர்த்தீங்கன்னா கண்டிப்பா அழிக்கப்படுவீங்க. நீங்க குரான்ல பாருங்க, ஒரு 25 நபிமார்களை பத்தி சொல்லப்படுது. சில பேருக்கு மட்டும் அல்லாஹ் என்ன சொல்றான், அவங்களுடைய அந்த சமுதாயங்கள் அழிக்கப்பட்டுச்சுங்க. அப்ப மற்ற சமுதாயங்களை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான், அழிக்கப்படலைங்க. அது ஏன் சில நபிமார்கள் மேல பாசம் அல்லாஹ்வுக்கு, சில நபிமார்கள் மேல பாசம் இல்ல? எந்த அளவுக்கு அல்லாஹ் பனி இஸ்ராயல்களை பார்த்து சொல்லும் போது சொல்றான், நபிமார்களை ஏன்டா கொன்னீங்க அப்படிங்கிறான். அப்போ சில நபிமார்களை கொல்றதை கூட அல்லாஹ் சகிச்சுக்கிட்டான். ஆனா சில நபிமார்களை கை வைக்க போனாலே அழிச்சிடுறான். அப்போ என்னவா இருக்கும் விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கதான் இந்த டிஃபரெண்ட் கரெக்டா பொருந்தும். என்னன்னா, நபிமார்களை வந்து கொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா ரசூலை கொல்ல முடியாது. இது ஒரு முக்கியமான டிஃபரெண்ட். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 40 அத்தியாயத்துல 20, 21ல வந்து அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அவர்களிடம் அவர்களின் ரசூல்கள் தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்தார்கள், ஆனால் அவர்கள் நிராகரித்தனர். அந்த ரசூல்களுடைய உம்மத்து என்ன பண்ணுச்சு, நிராகரிச்சது. ஆகவே அல்லாஹ் அவர்களை பிடித்தான், நிச்சயமாக அவன் வலிமை மிக்கவன், தண்டிப்பதில் கடுமையானவன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அந்த சமுதாயத்திட்ட அந்த ரசூலை வந்து அல்லாஹ் அனுப்பிடுவான். அந்த ரசூல் வந்து தேவையான அளவுக்கு தாவா செய்வார். அந்த தாவா வந்து போய்கிட்டே இருக்கும், டைம் லிமிட்டே கிடையாது. அந்த டைம் லிமிட்டை யார் டிசைட் பண்ணுவாங்கன்னா அந்த ரசூல் தான் டிசைட் பண்ணுவாங்க, எவ்வளோ டைம் வரைக்கும் தாவா செய்யணும்ட்டு. அது ரொம்ப அளவுக்கு அந்த ரசூல்கள் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துங்க, 950 வருடம் அவர் தாவா செஞ்சிருக்காரு. இன்னைக்கு ஏன்னா அந்த உலகத்துல அழிக்கப்பட்டுருவாங்க அந்த உம்மத்து அப்படிங்கிறதுனால 950 வருஷம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து தாவா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த முஸ்லீம்ல 338வது ஹதீஸ்ல நபிஸ்லாம் சொல்றாங்க, அந்த தாவா போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல என்ன ஆயிரும் அப்படின்னா, நீங்க தாவா செய்யாதீங்க, தாவா செஞ்சீங்கன்னா நாங்க உங்களை கொன்றுவோம், கல்லால் அடிச்சு உங்களை கொன்றுவோம், இல்ல ஊரை விட்டு உங்களை வெறுட்டு ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ரசூல்மார்கள்ட்ட அந்த ஊர் மக்கள் வந்து எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி அறிச்சிருவாங்க. 26வது அத்தியாயத்துல 115, 118வது வசனத்துல வருது, நூஹே நீர் உபதேசிப்பதை நிறுத்தாவிட்டால் நிச்சயமாக கல்லால் அடித்தே நாம் கொல்வோம் அப்படின்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அவங்களுடைய உம்மத்தார் அந்த சமூகத்தார் வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. போதும் நிறுத்து, ரொம்ப சும்மா எங்களை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுவாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து அந்த ரசூல் வந்து துவா செய்வார், என் இறைவனே, என்னுடைய சமூகத்தார் நிச்சயமாக என்னை பொய்யாக்கி விட்டனர், ஆகவே நீ எனக்கும் அவர்களுக்கும் மத்தியில் தீர்ப்பளித்திருவாயாக, என்னையும் என்னுடன் இருப்பவர்களையும் காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார். அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, ஏத்துக்கிட்ட மக்களுக்கு மத்தியில தீர்ப்பளிச்சிரு, என்னையும் என் கூட இருக்கிற மக்களுக்கு என்ன பண்ணிரு, காப்பாத்திரு. அப்பனா அந்த கூட்டத்தை அழிக்க சொல்லி அந்த ரசூல் துவா செய்வார். இதுதான் அந்த துவா. ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஒரு பிரார்த்தனை உண்டு, ஒவ்வொரு ரசூலுக்கும் ஒரு பிரார்த்தனை உண்டு. எல்லா இறை தூதர்களும் அப்பிரார்த்தனையை அவசரப்பட்டு கேட்டு விட்டார்கள். அந்த மக்கள் எதிராக அந்த பிரார்த்தனை வந்து அந்த ரசூல்கள் யூஸ் பண்ணிட்டாங்க. நான் எனது பிரார்த்தனையை மறுமை நாளில் என் சமுதாயத்திற்கு பரிந்துரை செய்வதற்காக பத்திரப்படுத்தி வைத்துள்ளேன். இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற சிறப்பு பாரு, எல்லாரும் எதிரா துவா செஞ்சிருக்கிறாங்க. அந்த ரசூல்மார்கள் அந்த உம்மத்துக்கு எதிராக துவா செஞ்சிருக்காங்க. இந்த உம்மத்துக்காக மட்டும் துவா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் மறுமையில வந்து இவங்களுக்கு பரிந்துரை. ஸோ ரசூல்லாவுடைய இந்த இடத்துல நம்ம வந்து ஏன் ரசூலா மேல சலவாத் சொல்லணும், ரசூலா ஏன் நேசிக்கணும், இதெல்லாம் வந்து இந்த காரணம். இதெல்லாம் விட்டுப்பட்டு ரசூலாவை வந்து இந்த உம்மத் வந்து எந்த அளவுக்கு பின்பற்றாம நம்ம போயிட்டு இருக்கிறோம், இது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி எந்த பணியை கொண்டு ரசூல் அனுப்பப்படுறாரோ, ஒரு ரசூலுக்கு ஒரு வேலை கொடுத்துருவான்ல அல்லாஹ், அந்த வேலை கண்டிப்பா நடந்துரும். ரசூலுடைய மிஷன் கண்டிப்பா ஜெயிக்கும். ரசூல் என்ன காரணத்திற்காக அனுப்பப்பட்டாரோ அது கண்டிப்பா நடக்கும், அது நடக்காம போகவே போகாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுல தான் நமக்கு உண்டான வேலையும் இருக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி எது, அந்த பணி கண்டிப்பா ஜெயிக்கும். அப்ப அது என்ன பணி அப்படிங்கறத இன்ஷால்லா நம்ம வந்து அது ரசூலோட மிஷனை பத்தி பேசும்போது அதை டீட்டெயிலாக சொல்லிடுவோம். மூசா நபிக்கு ஃபிரௌனிடம் அனுப்பி பனு இஸ்ராயல்களை என்னுடன் அனுப்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான், 7வது அத்தியாயத்துல 105வது வசனத்துல சொல்றான். அது என்ன ஆயிருச்சு, இரு 2வது அத்தியாயத்துல 49வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், பனு இஸ்ராயல்களை நாம கூட்டிட்டு வந்தோம், காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சோ மூசா நபியோட மிஷன் என்னாச்சு, சக்சஸ் ஆயிருச்சு. அங்க அவர் போனது எதுக்கு, பனு இஸ்ராயல்களை அங்க இருந்து விடுவிச்சு விடுதலையை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அவர் போனாரு. அவர் போனது நடந்துருச்சு. அதே மாதிரி லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த மிஷன் என்ன, ஓரின சேர்க்கையை அந்த மக்கள் கைவிடணும்னு. செத்துட்டான்ல, கைவிட்டான்ல, இப்போ அப்ப செய்யல, அதாவது அந்த ஊர்ல மறுபடியும் நடக்கல, இந்த ஊர்ல இந்த வேலை இனிமே நடக்க கூடாதுன்னாரு. அப்ப டிபேட் போச்சு, கடைசியா அல்லாட்ட துவா செஞ்சாரு. அப்ப அந்த ஊர்ல இருந்து இவர் போயிட்டாரு, இவங்க செத்துட்டாங்க. சொன்னது நடந்துருச்சா இல்லையா? ஊர்ல அடுத்த எவனும் இன்னி வரைக்கும் பண்ணல, இன்னி வரைக்கும் அந்த ஊர்கள் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வைக்கப்பட்டிருக்கு. அழிக்கப்பட்ட அந்த ஊர் வந்து இல்லை, இன்னி வந்து அல்லாஹ் அப்படியே பாடம் வந்து அப்படியே வச்சிருக்கான். அதை பத்தி அல்லாஹ் டோட்டலா ரசூல்மார்களை பொறுத்த வரைக்கும் சொல்றான், நானும் என்னுடைய ரசூல்களும் நிச்சயமாக ஜெயிப்போம் என்று விதியாக்கி விட்டோம். ரசூல்களும் என்னையும் நீங்க தோக்கடிக்க முடியாது, ரசூலையும் நீங்க தோக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி 58வது அத்தியாயத்துல 20 வசனத்துல சொல்றான். அது விதியாவே பண்ணிட்டானோம், அது விதியில ஒண்ணு.
விதியை நம்பணும்னு சொல்றோம்ல, அது மாதிரி ரசூல் ஜெயிப்பாருன்னு விதியில ஒண்ணு. அப்போ விதியில இருக்கிற விஷயம் ஒண்ணு, என்னுடைய கருணை வந்து கோபத்தை வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி விதின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதை எப்படி நம்புறது ஒவ்வொரு முஸ்லீம் மீது கடமையோ, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மிஷன் ஜெயிக்கும் அப்படின்னு நம்புறது என்ன ஒரு முஸ்லீம் மேல கடமை. ஏன்னா அது விதியில நம்புறதுல அது வருது. அதனால தான் பாத்தீங்கன்னா ஈசா நபியுடைய மிஷன் என்ன, இந்த உலகத்தையே ஆட்சி பண்ணுவது. அது பைபிள்ல அவருக்கு வந்து அந்த ஆட்சி மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மிஷன் என்ன ஆயிருச்சு, இன்கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. அது அறகுறையா அந்த மிஷன் வந்து நிறைவேறாமலே போச்சு. அதற்காகத்தான் போன ஈசா நபி 2000 வருஷமா இன்னும் மரணிக்காம இருக்கிறாங்க. மறுபடியும் பூமிக்கு வந்து ஆட்சி பண்ணுவாங்க. அதனால தான் அந்த புகாரில ஹதீஸ் வருது இல்ல, திரும்பி வந்து இந்த உலகத்தை ஆட்சி பண்ணுவார், முழு உலகத்தை ஆட்சி பண்ணுவார், 40 வருஷம் ஆட்சி பண்ணுவாரு. யூதர்களை நிராகரித்த யூதர்களை என்ன பண்ணுவார், தன் கையாலேயே கொல்லுவார். இந்த ரசூலை நிராகரிச்சா அந்த மக்கள் அழிக்கப்படணும்ல. ஈசா நபியை நிராகரிச்ச மக்கள் யாரு, பனி இஸ்ராயல். அதனால தான் யூதனை வந்து கொல்லுவாங்கன்னு அது நம்ம எல்லாரும் கேள்விப்படுறோம்ல. ஒரு கல்லு பின்னாடி ஒளிஞ்சுக்குவாங்க, அது மரம் காட்டி கொடுக்கும், இது பண்ணும், அது எல்லா ஸ்டோரி தெரியுது. ஆனா மேட்ரு என்னன்னு புரிய மாட்டேங்குது. ஏன் வந்து யூதன் என்ன பாவம் பண்ணான், எத்தனையோ பேர் நல்லது பண்ணா தப்பு பண்ணான், அவனை ஏன் வந்து கொல்லணும், அது என்ன இத்தனை வருஷம் கோபம், ஏதோ நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி எந்த இறைத்தூதரும் பொய் பிடிக்கப்படவே இல்லையா அப்படின்னா, அப்ப அதுக்கு பின்னாடி தான் ரசூல்னா என்ன டிஃப்ரெண்ட்டும் ஒளிஞ்சிருக்கு. அப்போ ரசூலுடைய விதிகளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்றான், ரசூல்மார்களுடைய சுன்னத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய சுன்னத்துங்கிறோம்ல, சுன்னத்துல்லா, அதுல இது ஒரு சுன்னத்து. ரசூல்மார்கள் விவகாரத்துல நான் வேற வேற சுன்னத்தெல்லாம் கிடையாது, ஒரே சுன்னத் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இது ஒரு முக்கியமான விஷயம். புகாரில 3448வது ஹதீஸ்ல இது இருக்கு. அதே மாதிரி கடைசியா ஒரு மேட்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரசூல்களை வந்து கொல்லவே முடியாது, ரசூல்களை மனிதர்களால் கொல்லவே முடியாது. ரசூல்லா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமல்ல, நூஹ் நபியை கூட மனிதர்களால் கொல்ல முடியாது. இது அல்லாஹ்வுடைய விதியில ஒரு விதி. 26, 115, 118ல அல்லாஹ் சொல்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாமை நம்ம காப்பாத்தினோம்ட்டு. அதே 5வது அத்தியாயத்துல 67வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மனிதர்களுடைய தீங்கிலிருந்து உன்னை காப்பாற்றுவோம்ங்கிறான். அதே மாதிரி 764, 772, 783, 765, 1073, 1158, 1166, 1194, 11 116, 2080, இத்தனை இடங்கள்லையும் ரசூல்மார்கள் காப்பாற்றப்பட்டாங்க. அவங்கள வந்து மனிதர்கள் கொல்ல பார்த்தாங்க. அந்த நேரத்துல நான் உள்ள பூந்து என்ன பண்ணேன், காப்பாத்திட்டேங்கிறான். அதே தான் நடக்குது ஈசா நபி விவகாரத்திலையும். ஈசா நபியும் கொல்றதுக்கு ரோமர்களை வந்து காட்டி கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் அல்லாஹ் என்ன பண்ணிடுறான், வானத்துக்கு உயர்த்திடுறான். ஈசா நபியுடைய உருவத்துல அந்த யூதாசுங்கிறவன் வந்து மாட்டிக்கிறான். அவனை சிலுவையில பிடிச்சி அறிஞ்சிட்டாங்க. இது வந்து இஸ்லாமிய நம்பிக்கை. சோ இந்த அடிப்படையில தான் ஈசா நபியும் காப்பாற்றப்பட்டாங்க. ரசூலுடைய மிஷன் தோக்காதுங்கிறதுனால தான் ஈசா நபி வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு உலகளாவிய இஸ்லாமிய ஆட்சி ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த ஆட்சியை வந்து அண்டர்டேக் இவர் பண்ணிக்குவார். யாரு? ஈசா நபி வந்து அண்டர்டேக் பண்ணி போயிடுவார். அதனால தான் பாத்தீங்கன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஈசா நபிக்கு இமாமத் செய்வாங்க. ஏன்னா அந்த வேலை இவர் செஞ்சிட்டார்ல, அதனால இந்த சிறப்பு அவருக்கு எப்பயுமே இருக்கும். இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் செஞ்ச ஒரு நியாமத்து இது, இந்த ஒரு கண்ணியம் வந்து இது கொடுக்குறான். அப்ப இந்த ரசூல்மார்களை பொறுத்த வரைக்கும் கொல்லவே முடியாதுங்கிற இத்தனை இடத்துல சொன்னோமா. டோட்டலா அல்லாஹ்வுடைய உசூல் பாத்தீங்கன்னா 17ஆம் அத்தியாயத்துல 77ஆம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உமக்கு முன்னால் அனுப்பப்பட்ட நம்முடைய அனைத்து ரசூல்கள் விஷயத்திலும் நாம் கடைபிடித்து வந்த நிலையான சுன்னத் இதுவே. அல்லாஹ்வுடைய சுன்னத், சுன்னத்துல்லா. நமது நியதியில் நீர் எந்த மாறுதலையும் காண மாட்டீர். என்னுடைய ரூல்ஸ்ல எந்த ஆல்டரேஷனும் கிடையாது. பூமியுடைய ரூல்ஸ் அல்லாஹ்வுடைய பிக்சடு. இங்க கருணகிரன் அதெல்லாம் காட்ட மாட்டான். ஒரு ரூல்ஸ் போட்டான் அவ்வளவுதான். அந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவான். பிளெக்சிபிலிட்டி பாத்தீங்கன்னா மறுமையில தான். ஒவ்வொருத்தனுக்கும் அந்த சலுகை காட்டுறது, மன்னிச்சு விடுறது, இதெல்லாம் வந்து மறுமையில தான். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அதே தான் பாத்தீங்கன்னா புகாரில 3169 ஹதீஸ்ல பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து யூதர்கள் வந்து ஆட்டுல வந்து விஷம் வச்சு கொடுப்பாங்க. அதை ரசூல்லா வந்து சாப்பிட்டுருவாங்க, வாயில கசக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிடுவாங்க இந்த மாதிரி விஷம் வைக்கப்பட்டிருக்குதுன்ட்டு. அப்போ யூதர்களை பிடிச்சு விசாரிப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன்டா ஆட்டுல விஷம் கலந்தீங்க அப்படின்ட்டு. அப்போ வந்து யூதர்கள் சொல்லுவாங்க, நீங்க ரசூலா இல்லையான்னு நாங்க டெஸ்ட் பண்ணோம், நீங்க ரசூலா இருந்தா உங்களுக்கு அது ஒண்ணும் பண்ணாது, ஆனா நீங்க ரசூல் இல்லைன்னா சாவட்டும்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி வரும். இது புகாரில 3169 ஹதீஸ்ல இது இருக்கு. அதே மாதிரி ஒரு ரெண்டு முக்கியமான ஒரு கிளாரிபிகேஷன் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பண்ணிடணும். என்னன்னா, எந்த ஒரு சட்டம் சொன்னாலும் குர்ஆன்ல விதின்னு ஒண்ணு இருந்தா விதி விலக்குன்னு ஒண்ணு இருக்கும். அதனால வந்து விதியும் விதி விலக்கையும் கரெக்டா புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா குழப்பம் மிஞ்சும். அதாவது ரசூலை கொல்ல முடியாதுன்னு சொல்லி குர்ஆன்ல இருக்கு. நம்ம சொல்றோம் ரசூலை வந்து கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சில உதாரணங்களை சொன்னோம். அதே சமயம் கொல்ல முடியுங்கிற மாதிரி ஒரு இடத்துல வசனம் வருது. எப்படி வருதுன்னா, உங்கள் மனம் விரும்பாததை தூதர்கள் கொண்டு வந்த போதெல்லாம், இந்த இடத்துல ரசூல் தான் இருக்கு, சிலரை பொய்ப்படுத்தினீர்கள், சிலரை கொன்றீர்கள். ரசூல்கள் அனுப்பணும், ஆனா நீங்க வந்து உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை அவங்க அட்வைஸ் பண்ணாங்க, அதனால நீங்க என்ன பண்ணீங்க, சிலரை வந்து பொய்ப்படுத்திட்டீங்க, சிலரை வந்து கொன்னுட்டீங்கன்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயத்துல 87 அல்லாஹ் சொல்றான். அதுலயே அல்லாஹ் என்ன சொல்றான், மூசாவிற்கு பின் தொடர்ச்சியாக தூதர்களை அனுப்பினோம்னு சொல்றான். அப்ப தூதர் வந்து ஒண்ணுதானே வருவாருன்னு சொல்றான். ஆனா இந்த இடத்துல தொடர்ச்சியா அல்லாஹ் வந்து தூதர்களை அனுப்புவான் அப்படின்னு சொல்றோம்ல. அப்ப இது என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில சந்தர்ப்பங்கள்ல விதி விலக்கா ரசூலுங்கிற வார்த்தை நபிமார்களுக்கு கூட பயன்படுத்தி இருக்கான். சில இடங்கள்ல நபி தோழர்களுக்கு கூட ரசூல்கள்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல மலக்குமார்களுக்கு கூட என்ன பண்ணப்பட்டிருக்கு, ரசூல்ங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது ரசூலுடைய டிஃபால்ட் வார்த்தை புரிஞ்சுங்க. ரசூல்னா அனுப்புறது, யாரெல்லாம் அனுப்புனாங்களோ அவங்களுக்கு பேரே என்ன? ரசூல் தான். ஒருத்தர் வந்து ஒரு பொருள் கொடுத்து அனுப்பிட்டாலும் அவருக்கு பேர் என்ன? ரசூல் தான். சோ அந்த அர்த்தத்துல ரசூல் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர மற்றபடி ரசூல்களுடைய அந்த சுன்னத்து இருக்குல்ல, அந்த பதவி, அந்த அடிப்படையில ரசூல்கள் இந்தந்த இடங்கள்ல அது பயன்படுத்தப்படல. இப்ப இந்த இடத்துல குறிப்பிடப்படுறது பாத்தீங்கன்னா நபிமார்கள் தான். ஆனா பனி இஸ்ராயல்கள் பக்கமே தூது செய்தி அவங்க எடுத்துட்டு போனதுனால, இன்னும் சொல்ல போனா அவங்க மூசா நபியுடைய செய்தி தான் கொண்டு போனாங்க, தௌராத்துடைய செய்தி கொண்டு போனதுனால அல்லாஹ் அவங்க வந்து எடுத்துக்க முடியாது. அது எப்படி விதி விலக்கு? ரசூல்னா ரசூல் தான், ரசூல்னா இந்த ரசூல் இந்த அர்த்தத்துல தான் புரிஞ்சுக்கோன்னு பாத்தீங்கன்னா அப்ப அது இன்னொரு இடத்துல நாமளே வந்து மாத்தி பேச வேண்டியது வரும். எப்படின்னா 15வது அத்தியாயத்துல 57வது வசனத்துல இப்ராஹிம் நபி கிட்ட ரெண்டு பேர் வர்றாங்க வானவர்கள். அந்த லூத்து நபியுடைய ஊரை அழிக்கிறதுக்காக அந்த வானவர்கள் போறாங்க. போற வழியில இப்ராஹிம் நபிக்கு இஸ்மாயில் நபி பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த நற்செய்தி சொல்றதுக்கு ரெண்டு பேர் மலக்குகள் போவாங்க. அந்த மலக்குகள் குறிப்பிடும் போது குர்ஆன்ல 15:57 அல்லாஹ் சொல்றான், ரசூல் தூதர்களை உங்களுடைய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தூதர்களை வந்திருக்கீங்களா, உங்களுடைய விஷயம் என்னன்னு கேட்பாங்க. அதே மாதிரி 11:81 நாங்கள் உம்முடைய இறைவனின் தூதர்களாக இருக்கிறோம். யாரு? அந்த மலக்குகள், ரெண்டு மலக்குகள் என்ன பேசுறாங்க? இறைவனின் தூதர்களா நம்ம வந்திருக்கோங்கிறோம். இல்ல அப்ப தூதரை நாங்க தூதர்னு மட்டுமே தான் புரிஞ்சுக்குவோம், நபிமார்கள் அந்த இடத்துல நாங்க வந்து விதி விலக்கா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னா அப்ப இவங்களுக்கு வேதம் அருளப்பட்டுச்சா? வானவர்களை தூதரா அனுப்புங்கன்னு சொல்லி மக்காவாசி கேட்கறாங்க. அப்ப அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? வானவர்களை நான் ஒரு காலத்திலையும் தூதரா அனுப்ப மாட்டேங்கிறான். அப்ப குர்ஆன்லயே வானவர்கள் தூதரா வந்தாங்கன்னு இருக்குல்ல. அப்ப அந்த இடத்துக்கு இந்த இடம் கரெக்டா புரிஞ்சுக்கணும். அப்ப வந்து எந்த ஒரு விஷயமும் விதி விலக்கு இருக்குன்னா அது இருக்கிறது இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. மனம் முரண்டா நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறுத்து வந்து பேசக்கூடாது. அதே மாதிரி அது நபிமார்களை தான் குறிக்கும். அதாவது இந்த மூசாவிற்கு பின் தொடர்ச்சியாக தூதர்களை அனுப்பினோம், சிலரை கொன்றீர்கள் சிலரை பொய்ப்படுத்தினீர்கள் இருக்குல்ல, அது நபிமார்களை தான் குறிக்குங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்துல 91வது வசனத்திலே வந்துருது. அந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், முந்தைய நபிமார்களை ஏன் கொன்றீர்கள் சொல்லிட்டு பனி இஸ்ராயல்களை பார்த்து கேட்கிறான். அப்ப அந்த இடத்துல அந்த ரசூல்கள் யாருங்கிறது இந்த இடத்துல கிளியர் ஆயிருது இல்லைங்க. அதே மாதிரி நாலாவது அத்தியாயத்துல 155லயும் அல்லாஹ் சொல்லிடுறான், நியாயமின்றி நபிமார்களை கொலை செய்தீங்க அப்படிங்கிறான். நபிமார்களை நீங்க ஏன்டா கொலை செஞ்சீங்கிறான். அப்ப பன்மையா தான் பேசுறான், நபிமார்களை கொலை செய்தீங்க, அப்ப ரசூல்மார்களை கொலை செய்தீங்கன்னு அந்த வர்ற மாதிரி. அப்ப இதுவும் அதுவும் போட்டு பாத்தீங்க அப்படின்னா கிளியர் ஆயிரும். அதே மாதிரி ரசூல்ங்கிறது மலக்குகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்கணும். அப்ப விதிவிலக்கு விதிவிலக்கா புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா என்ன ஆயிரும், குரான்ல பிரச்சனை ஆயிரும். இது மாதிரி தான் கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க, குரான்ல முரண்பாடுகள்னு சொல்லி அவங்க லிஸ்ட் கொடுப்பாங்க பாருங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எடுத்து கொடுப்பாங்க. அப்ப ரசூல்கள் தூதரா வரமாட்டாங்கன்னு குரான் பேசுது, ஆனா இந்த இடத்துல இப்ராஹிம் நபி கிட்ட போனது ரசூலா போயிருக்காரும்பாங்க. அதே மாதிரி மனிதனை வந்து விந்து துளியிலிருந்து படைத்தோம்னு சொல்லிட்டு 16வது அத்தியாயத்துல 4வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். 18, 37, 36, 77 அல்லாஹ் சொல்றான். அப்ப ஆதம் நபி யாருடைய விந்து துளியிலிருந்து படைக்கப்பட்டாங்கன்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. அப்ப இது மாதிரி அகராதிக்குன்னு பேசணும்னா அது ஒரு ரூல்.
ஆதம் நபியை தவிர மத்தவங்க எல்லாம் விந்து துளியிலிருந்து படைக்கப்பட்டாங்க அப்படின்னு நாம பதில் சொன்னா, அப்போ ஈசா நபி யாருடைய விந்து துளியிலிருந்து படைக்கப்பட்டாங்க? குர்ஆனை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுங்க, ஈமான் இருக்கிறவனுக்கும் விதண்டாவாதம் பேசாதவனுக்கு தான் நம்ம வந்து புரிய வைக்க முடியும். அகராதின்னு இறங்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நபி ரசூலுக்கு உண்டான சில டெஃபினேஷன்கள் இது. இன்ஷால்லா அடுத்த கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா சில ரசூல்கள் அவங்களுடைய மிஷன்கள், அவங்க என்னென்ன பணிகள் வந்து கொடுத்து அனுப்பப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம